Hello friend, welcome to Bala Speaks YouTube channel. Yes, Sholay பற்றி பேசலாமா? Yes, Sholay epic cult movie, Indian film industry, Indian film ஹிஸ்ட்ரியிலேயே top three படம். நீங்கள் எல்லா லாங்குவேஜ் எடுத்தீங்கன்னா இத்தனை கால வருஷத்தில் கண்டிப்பாக ஷோலே இருக்கும். அண்ட் ஷோலே ரிலீஸ் ஆகி ஐம்பது வருஷம் ஆகுது. அதனால தான் இந்த வீடியோ ஸ்பெஷலாக போடுறேன். One of my favourite film Amitabh Bachchan. இந்த ஷோலே படம் பார்த்தா நான் நிறையா ஹிந்தி கற்றுக்கிட்டது துபாயில் இருக்கும்போது. நான் ஸ்கூலில் சேர்க்கும் போது எனக்கு ஹிந்தி தெரியாது, சேர்க்க மாட்டேன்ட்டாங்க. தமிழ் மீடியத்துலேருந்து போனேன் இந்து ஹை ஸ்கூல்லேருந்து. எங்கள் அப்பா அம்மா சேர்த்து விட்டாங்க துபாய் ஸ்கூலில். English first language, Hindi second language, Arabic third language. So Hindi கண்டிப்பாக படித்தாலும் அதுக்கு இந்த Sholay really help me, right? அதுக்காக மட்டும் இல்லை, இந்த video one of the best film I ever seen அப்படி தான் சொல்லணும். டெக்னாலஜி இல்லாத காலத்தில் லொக்கேஷன்லாம் பார்க்கணும் இந்த படத்தில். மலை பிரதேசம், no technology, no V F X, no green mat, பக்கத்தில் ஹோட்டல் கிடையாது. அமிதாப் தர்மேந்திரலாம் சம்டைம்ஸ் ஒரு எட்டு கிலோமீட்டர் நடந்தெல்லாம் போனாங்களாம். ஏன்னா கர்நாடகா பக்கத்தில் ஒரு கிராமத்தில் தான் அதை எடுத்தாங்க, ஒரு செட்டெல்லாம் போட்டு. எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரில, பார்க்கலான்னு போய் டக்குன்னு இந்த படத்தை பார்த்துருங்க. Sholay, you know big big star cast. அது அந்த காலத்தில் ஃபஸ்ட்டு அசம்பிள் ஆன பிக் மல்டி ஸ்டார் காஸ்ட் இதுதான். ஃபார் எக்ஸாம்பிள் இதில் வந்து தர்மேந்திரா, சஞ்சீவ் குமார், அமிதாப் பச்சன், அம்ஜத் கான், ஹேமா மாலினி, ஜெயபாதுரி, ரமேஷ் சிப்பி தான் டைரக்ஷனு, அண்ட் சலீம் ஜாவேத் தான் ரைட்டர். அதான் சல்மான் கான் அப்பா அவர் ஒருத்தர், சலீம்ன்றவர். அண்ட் சூப்பர் டூப்பர் ஹிட் அந்த படம். அதை பற்றி சில விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிறேன். அன்னோன் ஃபேக்ட், என் காலத்தில் பிறந்தவங்களாம் கண்டிப்பாக இந்த படம் பார்க்காம இருந்திருக்க வாய்ப்பே கிடையாது. ஏன்னா சத்யம் தேட்டரில் மட்டுமே சென்னையில் ஒன் இயர் ஓடிச்சு அந்த படம். அவ்வளோ ஃபேமஸ்ஸு அந்த காலத்தில் சொன்னாங்க. ரிலீஸ் ஆனது நைன்டீன் செவன்ட்டி த்ரீல இந்த படம் எடுத்தாங்க, நைன்டீன் செவன்ட்டி ஃபைவ்ல ரிலீஸு. அந்த வித்தின் டூ இயர்ஸ் இந்த படத்தை எடுத்திருக்காங்கன்னா without any technology, hats off to them. Release ஆனது வந்து fifteenth August nineteen seventy five. Shooting start ஆனது வந்து sec second October nineteen seventy three. கிட்டத்தட்ட ஒன்றே முக்கால் வருஷம்னு வச்சுங்களேன் இந்த படத்தை எடுத்தாங்க. சில ஃபேக்ட்ஸை நான் கடை கடன்னு சொல்கிறேன். எடுத்தோன்னே ஒரு ட்ரெயின் ராபரி சீன் ஒன்று வரும். அமிதாப் பச்சன் தர்மேந்திரா அரெஸ்ட் பண்ணி சஞ்சீவ்குமார் கூப்பிட்டு போவார். அதில் ஒரு ட்ரெயின் ராபரி சீன் வந்து அவ்வளோ தத்ரூபமாக இருக்கும். அது வந்து புனே மும்பை அந்த லேனில் எடுத்தாங்க. பன்வால்ன்ற லேன் அந்த ஸ்டேஷன் பக்கத்தில் தான் அந்த ஷாட் எடுத்தது. இருபது நாள் ஆச்சு அந்த ஷாட் எடுக்கிறதுக்கு. பாருங்கள், அதில் ஒரு ஃபைட்டு குதிரையில் வருது. அந்த காலத்தில் இங்கிலீஷ் படத்தில் தான் பார்ப்போம், மெக்கனாஸ் கோல்டு அந்த மாதிரி பார்த்தா குதிரையில் கோபையில் வருவாங்க, டுக் டுக் அந்த மாதிரி டாகூஸ் வருவாங்க லூட் பண்ணுறதுக்கு. அந்த சீன் ரொம்ப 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 நல்லா இருக்கும். Despite being huge hit, இந்த படம் வந்து இவ்வளோ பெரிய ஹிட்டு. ஆனால் ஃபிலிம் ஃபேர் அவார்டு ஒன்றே ஒன்று தான் அது கிடச்சிது. அப்போயே அப்போயே பார்ஷாலிட்டி இருந்திருக்கு பேருக்கு. எந்த படத்துக்கு கிடச்சி தெரியுமா? எல்லாம் best film, best dialogue, best direct. அதுவும் அமிதாப் படத்துக்கு தான் போச்சு. தீவாருக்கு அந்த படம் தான் தமிழில் தீன்னு வந்தது. தீவார் அந்த படத்துக்கு யஷ் சோப்ராக்கு எல்லாமே கிடச்சிது. அமிதாப் பச்சன் கூட ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தார் லண்டனில், அதாவது ஃபஸ்ட்டு டே வந்து கூட்டமே வரலையா, லோ டர்ன் அவுட்டு, ஐயோ ஃப்ளாப் ஆயிடுச்சு படம். அண்ட் ஃப்ரைடே ரிலீஸ் ஆனப்போ சனிக்கிழமை எல்லாரும் எங்கள் வீட்டில் அசம்பிள் ஆகணும்னாரு அமிதாப் பச்சன். ரமேஷ் சிப்பி, சலீம் ஜாவேத், அமிதாப் பச்சன் அண்ட் குரு உட்காந்துட்டு என்ன what went wrong, நான் எல்லாமே இப்போ தப்பாக போயிடுச்சு, இவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்தோம், என்ன பண்ணுறது, இவ்வளோ பெரிய பட்ஜெட்டு என்ன பண்ணுறது அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது ஹோல் யூனிட்டும் சொன்ன ஒரே வார்த்தை என்னன்னா, அமிதாப் பச்சன் அப்போ ரிலீஸ் ஆன தீவார் படத்தில் இறந்துருவார், கடைசியில் ஷோலேலேயும் இறந்துடுறாரு ஜே.
அந்த ரெண்டு இடத்துல டெத்து, ரெண்டு இடத்துலையும் டெத்து, தே இன்னும் I had to die twice in six months humour Amitabh Bachchan. அதாவது ஆறு மாதத்தில் என்ன ரெண்டு வாட்டி சாகிறத வந்து ஆடியன்ஸால் அக்செப்ட் பண்ணிக்க முடியல. அவர் டெத்து சீனை ரசி எக்ஸ்பெக்ட் பண்ணல அவங்க, அது ஒரு ரீசனாக இருக்கும் அப்படின்னாங்க. அதுவும் இல்லாமல் ரெண்டு ஒரு சீன் வரும். அதில் ஜெயபச்சன் வந்து விடோவா கேரக்டரில் நடிச்சிருப்பாங்க த்ரூ அவுட் the film. வந்து ரீமேரேஜ் பண்ணுற மாதிரி ஒரு சீன் வரும். ஐ மீன் அது போய் சஜ் அமிதாப்பே ரீமேரேஜ் பண்ணுற மாதிரி. அந்த காலத்தில் இப்போயே யோசிக்கிறாங்க ரீமேரேஜ். ஐம்பது வருஷம் முன்னாடி பாருங்கள், அது ஒரு காரணமாக இருக்கும் படம் ஓடாததுக்குன்னு இவங்களாம் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க அமிதாப் பச்சன் வீட்டில் உட்காந்துட்டு. அது ஜெயபச்சன் ஜெயபாதிரியை திருப்பி ரீமேரேஜாக காட்ட காட்டுறதும், அமிதாப் பச்சன் சாகிறதும், தீவாரன் பக்கத்து பக்கத்து ஆறு மாதத்து கேப்பில் ரெண்டு வாட்டி சாகிறது பிடிக்கல, ஸோ அப்போ நம்ம ஒன்றும் பண்ணுவோம் அப்படின்னா ஜ ரமேஷ் சிப்பி எல்லாம் முடிவு பண்ணது என்னன்னா, திரும்பி நம்ம கர்நாடகா போயிட்டு அந்த கிராமத்தில் போய் செட்டை ரெடி பண்ணி let's make Amitabh Bachchan alive அப்படின்னாரு. அமிதாப் பச்சன் திருப்பி உயிரோட கொண்டு வருவோம், அப்படியான படம் ஓடுதா பார்ப்போம், பார்ப்போம் வேணா படம் ஓடலாம். ஏன்னா அப்போல்லாம் அமிதாப் பச்சன் பீக்கில் இருந்த பீரியடுங்க இதெல்லாம். சம் ஆஃப் the அவரோட ஸ்டார்டம்க்கு இந்த படம் தான் ரொம்ப யூ யூஸ் ஆச்சு. ஜஞ்சீர் பீக்குன்னு கூட சொல்ல முடியாது அமிதாப் பச்சன் அந்த இடத்துல. அந்த நேரத்தில் பீக்கில் இருந்து தர்மேந்திரா, ஹேமமாலினி அண்ட் சஞ்சீவ் குமார் தான். ஸோ இவரோட கேரியரில் ஒன்றா ஸ்டார்ட், இவரோட கேரியருக்கு யூஸ்ஃபுல்லாக ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது இந்த படம் தான். எப்படி ரஜினியோட கிராஃபுக்கு பில்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருந்ததோ அதே மாதிரி இந்த படம் அமிதாப் பச்சன் கிராஃபுக்கு. இதுக்கு முன்னாடி வரைக்கும் இன்னும் ஒரு அபிமான், மிலி இந்த மாதிரி வளவலா கொலவலா படத்தில் நடிப்பார். அப்புறம் தான் ஜஞ்சீர்ன்ற படத்தில் நடிச்சது டேக் ஆஃப் ஆச்சு அந்த படம். ஜஞ்சீர் தான் தமிழில் சிரித்து வாழ வேண்டும்னு வந்தது, எம்ஜிஆர் நடிச்சார் அந்த படத்தில். ரைட், அதுதான் அந்த Sholay was very important movie. சரி ரீஷூட் பண்ணலாம், ரெடி ஆகிடலாம். சரி வெள்ளிக்கிழமை அன்றைக்கி சனிக்கிழமை நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம். நம்ம உடனே போய் ரீஷூட் பண்ணி திங்கக்கிழமைக்குள்ளே அதை ரெடி பண்ணி சீனை மாற்றிடலாம், அப்படியான படம் ஓடுதா பார்ப்போம் அப்படின்னாங்களா. சரி ஓகேன்ட்டு டிசைட் பண்ணி எந்திரிக்கும்போது திடீர்னு ஜி ரமேஷ் சிப்பிக்கு ஏதோ தோணுச்சான், டேரக்டர் அவர் தான், நோ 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 ஒரு ரெண்டு நாள் வெயிட் பண்ணி பார்ப்போம், அப்புறம் நம்ம டிசைட் பண்ணோம், பார்க்கலாம் என்ன ஆகுது அப்படின்னு ஒன்று. Monday came and created history. இதான் அமிதாப் பச்சன் சொன்னது. மண்டே அன்னைக்கே ஹிஸ்ட்ரி, அவ்வளோதான், பிச்சுக்கிட்டு ஓடுதுண்ணா அந்த படம் எப்பா. அண்ட் பாஷை தெரியாதவங்களாம் பார்த்தாங்கண்ணா. துபாயில் இருக்கும்போது இன்னும் லோக்கல்ஸ், அரப்ஸ் ஆகட்டும் எல்லாருமே அந்த படத்தை ரசிச்சாங்க ஆல் ஓவர் the world. பத்து இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்டர் நான் சொல்கிறேன். அதில் ஒரு டைலாக் வரும், கித்தனே ஆத்மி இது. ஏன்னா டாக்கு போய் சஞ்சய்குமார் கிராமத்தில் ராம்கட் அங்கே போய் அரிசி கிரிச்சில் திருட்டு வான்னு போகும்போது அமிதாப் தர்மேந்திரன் ஷூட் பண்ணி அவங்கள அமுச்சுடுவாங்க, திரும்ப எடுக்கக்கூடாது. அப்போ தான் அவன் சொல்லுவாங்க, வந்து சொல்லப்படலாம், அங்கே ரெண்டு அங்கே ஆள் இருந்தாங்க, அவங்க வந்து என்ன சத்து நிறுத்தினா அம்ஜத் கான் கப்பர் சிங் ஃபஸ்ட்டு காலை காட்டுவாங்க. ஸோ இல்லை பஹாடில் ஏறி நடந்து போயிட்டு இருப்பார். கித்தனே ஆத்மி இது, அதான் எத்தனை பேர் இருந்தாங்கன்னு, தோ அப்படி ரெண்டு பேர் தான், அவர் தும் லுக் தீன் ஃபிர் பி வாபஸ் ஆக அப்படின்ற டைலாக்கை நாற்பது ரீடேக் எடுத்தாங்களாங்க. அதை ஐ கான் பிலீவ் that. ஒரு லைன் அப்போ எந்த அளவுக்கு ப்ரொஃபஷனலிசம், எந்த அளவுக்கு இன்னும் கமிட்மெண்ட்டு. நாற்பது வாட்டி கித்தனே ஆத்மி தே. இப்போ நானே சொல்கிறது நாற்பது வாட்டி அது ரீடேக் எடுத்துதான். இன்னும் பிரமாதம் அது அந்த அளவுக்கு. அதனால தான் அதோட சக்ஸஸ் இன்னும் பேசிட்டு இருக்காங்க. ரைட், அப்புறம் வந்து தர்மேந்திரா வந்து அந்த படத்தில் வந்து டாக்கூர் பல்தேவ் சிங் ரோல் பண்ணுறதா தான் இருந்தார். இவென்ச்சுவலி சஜிகுமார் தான் பண்ணார். அவர் தான் போலீஸ் ஆஃபீஸரு, அவரோட ஃபேமிலியை கொண்டுடுவார் அம்ஜத் கான். அது அவனை பழி வாங்குறதுக்கு ரெண்டு கைதி அமிதாப் அண்ட் தர்மேந்திரா கூட்டு வராரு. So Dharmendra wanted to play Sanjeev Kumar Baldev Thakur Baldev Singh ரோல்லாம். So but director refuse, no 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 நீ. அப்புறம் கப்பர் சிங் ரோல், அது அம்ஜத் கான் அந்த ரோல் வந்து இனிஷியலி டேனி டென்சங்கப்பா ஆஃபர் பண்ணாங்களாம். டேனிட்ட நிறையா படம் எடுக்க வேண்டியிருந்து அந்த அந்த நேரத்தில் தர்பாத்மான்னு ஒரு படம் நடந்துருந்து, ஃபெரோஸ் கான் ஒரு ஆப்கானிஸ்தானில் போய் எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஆனால் எனக்கு டைம் கிடைக்கிறது, அதெல்லாம் வரலன்ட்டு. அந்த டேனி யாருன்னு கேட்பீங்க, எந்திரன் ஒன்னில் வருவார் தெரியுமா, டி ரோபோ டிஸ்மெண்ட்லாம் பண்ணுறதுக்கு ஒருத்தர் வில்லன் எதிர, அவர் தான் அந்த டேனிங்கிறவர். அவருக்கு தான் ஃபஸ்ட் ஆஃபர் ஆஃபர் பண்ணாங்களாம். அப்புறம் வந்து சத்ருகன் சின்ஹாவை தான் அப்ரோச் பண்ணிருக்காங்க அமிதாப் பச்சன் ரோலுக்கு ஃபஸ்ட்டு. சத்ருகன் சின்ஹா வந்து அது நோ சொல்லியிருக்காரு. அப்புறம் தான் அந்த இது அமிதாப் பச்சனுக்கு வந்தது. அந்த அமிதாப் பச்சனுக்கு எப்போ வந்ததுன்னா, அந்த சலீம் ஜாவேதுன்னு இருக்காங்களே ரைட்டர், அவங்க தான் வந்து ஜஞ்சீர்ன்ற படத்துக்கு ஒரு சலீம் ரைட்டர். அப்போ அவங்க சொல்லியிருக்காங்க, அவர் துரு துருன்னு ஒரு பையன் நடிச்சிட்டு இருக்காப்புல அமிதாப் பச்சன், அவர் தூக்கி இதில் போட்டுடலாமேன்னு. அப்படி தான் அமிதாப் இந்த படம் உள்ள வந்தது. படம் மட்டும்தான் பத்து வருஷம் ஏதோ ஒரு இடத்துல ஓடிட்டே இருந்ததா லைனா. ஆமாம், ஏதோ ஒரு தேட்டரில் டெய்லி பத்து இந்தியாவில் மட்டுமே. சென்னையிலே ஒரு வருஷம் ஓடிச்சுன்னா பாருங்கள் அந்த சத்தியம் தேட்டரில். அதோட மாதிரி படம்லாம் திரும்ப எடுக்கவே முடியாது. இன்னும் சில ஃபேக்டர் சொல்லிட்டு முடிச்சிடுறேன். இந்த படம் வந்து ஒரு கோடி ரூபாய் பட்ஜெட்டில் தான் ஸ்டார்ட் பண்ணாங்களா. ஒரு கோடி அப்போல்லாம் பெரிய பணம், ஒரு கோடி ஏன்னோ இப்பவும் பெரிய பணம் தான் அப்போ சொல்கிறேன். பட் இவென்ச்சுவலி படம் முடியறதுக்குள்ளே மூணு கோடி செலவாயிடுச்சான். இப்போ கடன் கிடலாம் வாங்கி பண்ணிருக்காங்க பிறகு. எப்படி இந்த படத்தை ரிலீஸ் ப எப்படி க ரெக்கவர் பண்ணோன்னு அவங்க யோசிச்சுட்டு இருக்கும்போது படம் பிச்சுக்கிட்டு போச்சா. கலெக்ஷன் இந்தியாவில் மட்டுமே பதினஞ்சு கோடி அந்த காலத்தில் ஐம்பது வருஷம் முன்னாடி. ஓவர்சீஸில் முப்பத்தஞ்சு கோடி கலெக்ட் ஆச்சு இந்த படம். ஏன்னா ஓவர்சீஸ் ரிலீஸில் வந்து அப்போல்லாம் உங்களுக்கு இந்த விஹெச்எஸ், பெட்டமேக்ஸு, டெக்கு இது எதுவுமே கிடையாது. எந்த அளவுக்கு இந்த படம் ஹிட்டுன்னா, ஃபஸ்ட்டு படம் ஆடியோ கேசட்டில் வந்தது இதுதான். ஆடியோ கேசட்டில் டைலாக் மட்டுமே அஞ்சு லட்சம் கேசட் வித்துச்சு அந்த பீரியடில். ஃபுல் படம் டைலாக் வந்து எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல, அந்த ஒரு காலத்தில் இருந்தது அதெல்லாம். டைலாக் மட்டும் ஒரு டேப் டேப் ரெக்கார்டில் டேபிள் போட்டு கேட்டுக்கலாம் அப்படியே, கித்னே ஆத்மி தேங்கிறது. பாட்டு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது இந்த படத்துக்கு. பிக் ஹிட்டு you know. இந்த ஒரு படம் தான் இருபத்தஞ்சு வாரம் நூறு தேட்டரில் இருபத்தஞ்சு வாரம் கண்டினியூஸாக ஓடிச்சு அந்த படம் இந்தியாவில். And Sholay and popular song. ஃப்ரெண்ட்ஷிப்னா Jaya Veeru அந்த அளவுக்கு பேச ஆரம்பிச்சாங்க. ஜெய வீரு தான் இப்போ தோஸ்தி அப்படின்னு. அதுக்கேற்ற மாதிரி அந்த படத்துலேயே ஒரு பாட்டு, அஞ்சு பாட்டில் ஒரு பாட்டு, ஏ தோஸ்தி ஹம் நஹி தோடங்க. இப்போ ஞாபகம் இருக்கு அந்த ஃபுல் லிரிக்ஸ் என்னால் பாட முடியாது. இப்போ ஃபுல்லாக பண்ண நீங்கள் அருகிறன்றீங்க. அப்புறம் இன்னொன்று, ஹோலி கே தின் தில் கில் ஜாத்தே ரங்கோ மே ரங்கு மில் ஜாத்தே, அப்படி ஒரு ஹோலி பாட்டு இருக்கு. அந்த பாட்டு சூப்பர். கோய் ஹசீனா ஜப் ரூட் ஜாயே தோ ஹே தோ ஏக் தோ தீன் ஹோ ஜாத்தி ஹே. தர்மேந்திரா ஹேமமாலினி ட்ரெயின் பக்கத்தில் பாடிட்டு போவாங்க. அந்த பாட்டு வாச சூப்பர் சூப்பர் வந்துட்டு கடைசியில் வந்து தர்மேந்திராவை கட்டி போட்டு அமி அம்ஜத் கான் சொல்லுவார், பாட்டு பாடு டான்ஸ் ஆடுன்னு. அப்போ அப்போதான் ஏ ஜப் தக் ஜான் ஜானே ஜஹான் மே நாச்சூங்கி பாட்டு பிரமாதமாக இருக்கும். Looking back to Amitabh Bachchan. அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு த்ரிஷூல், முகத்தர், சிக்கந்தர், டான், அமர் அக்பர் அந்தனி, ஹேரோஃபேரி, இன்னும் காலா பத்தர், மிஸ்டர் நட்வர் லால், கபி கபி, இந்த மாதிரி எக்கச்சக்கமான படம் லைனப் வந்தது. அதை பற்றிலாம் ஒன் பை ஒன் பேசிட்டு இருக்கேன். எங்களுக்கு தேவை உங்க இருந்தால் போய் பார்த்து லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.